ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 981வது ஸ்லோகம் இப்படி இருக்கு. அபிரக்ஷசி த்வம் அனபாய நிதிம் மணிபாதுகே மதுபிதா சரணம் அத தவ தேவி தத் அனன்யதனாஹ சிரசா வகந்தி பகவதீம் கிருதினஹ. அபிரக்ஷசி த்வம் அனபாய நிதிம் மணிபாதுகே மதுபிதா சரணம் அத ஏவ தேவி தத் அனன்யதனாஹ சிரசா வகந்தி பவதீம் கிருதினஹ. இப்படி இருக்க அர்த்தம். மணிபாதுகையே மணிபாதுகே மணிபாதுகையே மதுபிதா சரணம் மதுசூதனனின் திருவடிகள் என்கிற அனபாய நிதிம் குறைவில்லாத பெரும் செல்வத்தை துவம் தேவரீர் அபிரக்ஷதி காத்து கொண்டிருக்கிறீர். அதாவது பெருமானுடைய திருவடி என்கிற அந்த பொக்கிஷத்தை தேவரீர் காத்து கொண்டிருக்கிறீர். அர்த்தமாக உங்களுக்கு அபிரக்ஷதி தேவி தேவியே அத ஏவ அதனால்தான் என்னவோ தத்து அனன்ய தனாக கிருத்தினா அத்திருவடிகளை தவிர வேறு எதுவும் செல்வமில்லை என்று எண்பவர்கள். கிருத்தினாகனா அப்படி அந்த அப்படியான யோஜனையில் இருப்பவர்கள். அவர்கள் அனன்ய தனாக இதை தவிர்த்த வேறு எதுவும் செல்வமில்லை என்று நினைக்கிறவர்கள். அவர்கள் பவதீம் தேவரீரை சிரசா வகந்தி தலையால் ஏற்று கொண்டாடுகிறார்கள். ரொம்ப சுலபமான மெசேஜ் தான். மணிபாதுகையே மதுசூதனனின் திருவடிகள் என்கின்ற குறைவில்லாத பெரும் செல்வத்தை தேவரீர் காத்து கொண்டிருக்கிறீர். தேவியே அதனால் தான் என்னவோ அத்திருவடிகளை தவிர வேறு எதுவும் செல்வமில்லை என்று எண்ணுபவர்கள் தேவரீரை தலையால் ஏற்று கொண்டாடுகிறார்கள் அப்படின்னு ஸ்லோகம் படிக்கலாம் நினைக்கிறேன். அபிரக்ஷசி துவம் அனபாய நிதிம் மணிபாதுகே மதுபிதா சரணம் அத ஏவ தேவி தத் அனன்யதனாக சிரசா வகந்தி பவதீம் கிருத்தினஹ. பவந்தீம்னா தேவரீரைன்னு அர்த்தம். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். 982வது ஸ்லோகம். இது கொஞ்சம் விசேஷமான ஒரு நயம் இருக்கிற ஸ்லோகம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. பதயுகம் கிவ பாதுகே முராரே பவதி விபூதி அகண்டகா த்வயி ஏவ கதம் இவ ஹிருதயானி பாவுகானாம் த்வத் அனுபவாத் உபஜாத கண்டகானி. பதயுகம் இவ பாதுகே முராரேஹ பவதி விபூதிः அகண்டகா த்வயி ஏவ கதம் இவ ஹிருதயானி பாவுகானாம் த்வத் அனுபவாத் உபஜாத கண்டகானி. ரெண்டு சுச்சுவேஷனை கம்பேர் பண்ணுறார். முராரேகே பாதுகே, முராரியின் பாதுகையே, விபூதி பெருமானினுடைய லீலா விபூதி முழுவதும், பத யுகம் பெருமானின் அடியிணைகளுக்காக, தொய்யேவ தேவரீராலேயே அகண்டகா பாதங்களை வருத்தும் முள் போன்ற கூர்மையான பொருட்கள் இல்லாது பவதி ஆனது செய்யப்பட்டது. பெருமானுடைய லீலா விபூதியில் அவனுடைய பாதம் துன்புறக்கூடாது என்பதற்காக முற்கள் போன்ற கூர்மையான பொருட்கள் இல்லாமல் செய்தது பாதுகைன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதாவது முராரியின் பாதுகையே பெருமானது லீலா விபூதி பெருமானின் அடியிணைகளுக்காக தேவரீராலேயே பாதங்களை வருத்தும் முள் போன்ற கூர்மையான பொருட்கள் இல்லாது ஆனது. பவத்தின்னு ஆனது, ஆனால் உங்களால் ஆன தேவரீராலே இருக்கிறதுனால அப்படி செய்யப்பட்டது. இவ என்று அறிவோம், இது எங்களுக்கு தெரியும். கதம் அதே சமயம் அது எப்படி துவத்து தேவரீரை பாவுகானாம் பக்தியுடன் கூட பாவிக்கின்ற ஹிருதயானி அடியார்களின் இதயங்கள் அனுபவாத்து பேரின்ப அனுபவத்தின் காரணமாக கண்டகானி உபஜாத முட்கள் போன்று மயிர்பூச்செறிகின்றன இவ என்றும் அறிகிறோம். ஒரு இடத்துல முள்ளெல்லாம் அகற்றுகிறது பாதுகை. இன்னொரு இடத்துல அதாவது அடியார்களுடைய இதயம் இருக்கே, இந்த அனுபவத்தை நினைத்து கொண்டு மயிர்கூச்செறிகிறது. இந்த ரோமாஞ்ச அப்படின்னு சொல்லுவாள் சமஸ்கிருதத்தில், நம்ம தமிழில் மயிர்கூச்செறிகின்றன. அது ஒரு முள் மாதிரி தான். இந்த கண்டகானிங்கிறதுக்கு மேலே அகண்டகா முட்கள் இல்லாத ஆயிட்டுச்சு. இது கண்டகானினா முட்கள் தான், ஆனால் அதுக்கு இன்னொரு அர்த்தமும் இருக்குது, அதுதான் மயிர்கூச்சி எறிதல். ஆக இதான் இந்த ஸ்லோகம். ஒரு நூறு ஸ்லோகத்தோட அர்த்தம் படிச்சுட்டா உங்களுக்கு நல்லா அனுபவிக்க முடியும். முராரியின் பாதுகையே பெருமானது லீலா விபூதி, பெருமானின் அடியிணைகளுக்காக தேவரீராலேயே பாதங்களை வருத்தும் முள் போன்ற கூர்மையான பொருட்கள் இல்லாது ஆனது அல்லது தேவரீரால் செய்யப்பட்டது என்று அறிவோம். அதே சமயம் அது எப்படி தேவரீரை பக்தியுடன் பாவிக்கின்ற அடியார்களின் இதயங்கள் பேரின்ப அனுபவத்தின் காரணமாக கண்டகானி உபஜாத முட்கள் போன்று மயிர்கூச்செறிகின்றன இவ என்றும் அறிகிறோம். இதுதான் ஸ்லோகம். படிக்கலாம் இருக்கிற ஸ்லோகத்தை. பதயுகம் கிவ பாதுகே முராரேயே பவதி விபூதி அகண்டகா த்வயி ஏவ கதம் கிவ ஹிருதயானி பாவுகானாம் த்வத் அனுபவாத் உபஜாத கண்டகானி. இப்போ 983வது ஸ்லோகத்துலையும் பார்த்தோம். ஞானக்ரியா பஜன சீமா விதூர விருத்தேகே வைதேசிகஸ்ய தத் அவாப்தி கிருதாம் குணானாம் மௌலம் மம அசி மதுசூதன பாதுகே த்வம் கங்கே வஹந்த பதிதா விதின ஏவ பங்கோஹ. ஞானக்ரியா பஜனசீமா விதூரவிருத்தேஹ வைதேசிகஸ்ய தத் அவாப்திகிருதாம் குணானாம் மௌலௌ மம அசி மதுசூதன பாதுகே த்வம் கங்கே வஹந்த பதிதா விதின ஏவ பங்கோ. தான் அர்த்தம் பண்ணிக்கணும். மதுசூதன பாதுகே, மதுசூதனனின் பாதுகையே. ஞான ஞான யோகம், கிரியா கர்மயோகம், பஜன பக்தி யோகம் ஆகிய இவற்றின் சீம எல்லை கடந்து விதூர வெகுதொலைவில் விருத்தேக இருப்பவன் அடியேன். கர்ம ஞான பக்தி யோகங்கள் அதெல்லாம் என்னென்னலாம் ப்ராக்டிஸ் பண்ணணுமோ அதெல்லாம் ரொம்ப தொலைவில் இருக்கிறவன் நான் அப்படின்னு தன்னை பற்றி சொல்லுகிறார். அதுக்கப்புறம் தத்து அவாப்தி கிருத்தாம் குணானாம், அந்த யோகங்களை அனுஷ்டிப்பதற்கு தேவையான நற்குணங்கள், அவாப்தி கிருதாம் நான் அதை அடைவதற்குன்னு அர்த்தம். நாம் அந்த யோகங்கள்லாம் அனுஷ்டிப்பதற்கு தேவையான குணானாம் குணங்கள் இருந்து குணானாம் வைதேசிக அதிலிருந்து வேறுபட்டவன் தான். வைதேசிகன்னு அர்த்தம்னா ஃபாரினர்னு அர்த்தம் இங்கிலீஷில். இதெல்லாம் ஃபாரின் அப்படின்னு அர்த்தம். இதோட எனக்கு சம்பந்தம் இல்லைன்னு அர்த்தம். ஆக அந்த நற்குணங்களுக்கும் எனக்கும் ஒரு தொடர்பும் இல்லை. நான் அவைகளுக்கு ஒரு பரதேசி, விதேசிக்காரன், வெளிநாட்டவன். இப்படிப்பட்ட பங்கோகோ, இப்படிப்பட்ட பங்கோன்னா முடவன், பங்கோகோ முடவனான மம மௌலி அடியேனுடைய தலையில் விதின, விதின விதிவசத்தால், விதின ஏவ இருக்கு, விதிவசத்தாலேயே பதிதா விழுந்த கங்கேவ புனித கங்கையைப் போல, கங்கை இவ அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு புனித கங்கையைப் போல துவம் தேவரீர் அசி இருக்கிறீர். ஹந்த என்ன ஆச்சரியம் அப்படின்னு சொல்ல முடியும். புரியறதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. நான் ஞான கர்ம பக்தி யோக அதிலிருந்து வெகு தொலைவில் இருப்பவன். இவைகளை அனுஷ்டிப்பதற்கு தேவையான ஞானமும் என்னிடம் இல்லை அப்படின்னு ஸ்ட்ரைட்டாக சொல்லிக்கலாம். முடவனான என்னுடைய தலையில் விதிவசத்தால் விழுந்த புனித கங்கையைப் போல தேவரீர் இருக்கிறீர், இது என்ன ஆச்சரியம் அப்படின்னு ஸ்லோகத்தை முடியல. ஸ்லோகம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். ஞானக்ரியா பஜன சீம விதூர விருத்தேகே வைதேசிகஸ்ய தத்து அவாப்தி கிருதாம் குணானாம் மௌலௌ மம அசி மதுசூதன பாதுகே த்வம். மௌலௌ மாம மமாசி நெய்ருவா, நம்ம மாமாசின்னு பிரித்து படிக்கிறோம். மௌலௌ மம அசி மதுசூதன பாதுகே த்வம் கங்கே வஹந்த பதிதா விதின ஏவ பங்கோஹோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.